ஒரு பெண் பிள்ளை படித்தாள், ஒரு கிராமம் உயிர் பெற்றது. இது ஒரு விஞ்ஞானியின் கதை இல்லை. இது ஒரு அப்பாவின் நம்பிக்கையின் கதை. ஒரு வறண்ட கிராமத்தில் பஞ்சமும் பட்டினியும் நிறைந்த வாழ்க்கையில் ராமு என்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். சாப்பாட்டுக்கே வழியில்லாத நாட்களிலும் ஒரு விஷயத்தில் மட்டும் அவன் ஒருபோதும் சமரசம் செய்யவில்லை. என் மகள் படிக்கணும், எந்த விலையிலானாலும். அவன் மகள்தான் ஜியா. கிழிந்த பை, பழைய புஸ்தகம், வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் பள்ளிக்குச் செல்வாள். பசி இருந்தாலும் அவள் கண்களில் கனவு மட்டும் பசி இல்லாமல் இருந்தது. இரவு நேரம் ஒரு சிறிய விளக்கின் ஒளியில் ஜியா படித்துக் கொண்டிருப்பாள். வறுமையும் இருட்டும் அவளை தடுக்கவில்லை. இந்த படிப்பு தான் என் அப்பாவையும் என் கிராமத்தையும் காப்பாற்றப் போகுது என்று அவள் மனதில் உறுதி இருந்தது. காலம் சென்றது. அந்த சிறுமி வளர்ந்தாள். இன்று அவள் உலகமே போற்றும் ஒரு விஞ்ஞானியாக மாறினாள். வறுமை அவளை நிறுத்தவில்லை. அவளுடைய கனவுகள் தான் அவளை உயர்த்தின. ஆனால் அவள் மனம் எப்போதும் தன் சொந்த மண்ணில்தான் இருந்தது. நான் வளர்ந்த கிராமத்துக்காக நான் ஏதாவது செய்யணும். ஒரு நாள் விமானத்தில் பயணம் செய்யும் போது ஜன்னல் வழியாக பச்சை பசேல் நிறைந்த நிலங்களை பார்த்தாள். அவள் கண்களில் ஏக்கம். உலகம் முழுக்க பறந்தாலும் என் மனசு தேடுறது என் சொந்த மண்ணைத்தான். அப்போ அவளுக்கு ஒரு எண்ணம் வந்தது. இந்த வறண்ட பூமியை வயலாக மாற்ற முடியாதா? நிலத்தடியில் இருக்கும் நீரை கண்டுபிடிக்கும் ஒரு மிஷினை உருவாக்க ஆரம்பித்தாள் ஜியா. பல நாட்கள், பல இரவுகள் தூக்கமில்லாமல் உழைத்தாள். ஒரு நாள் மிஷின் பக்கத்திலேயே அதிக சோர்வால் ஒரு பெஞ்சில் சாய்ந்து தூங்கிவிட்டாள். உடல் மட்டும் உறங்கியது. ஆனா அவள் கனவு எப்போதும் விழித்திருந்தது. இறுதியில் அவளுடைய முயற்சி சாதனையாக மாறியது. ஜியா தன் அப்பாவின் நிலத்துக்கு வந்தாள். மிஷினை வைத்து பார்த்தாள். இங்கதான் நிலத்தடி நீர் இருக்குது என்று கண்டுபிடித்தாள். போர் போடும் லாரியை வரவழைத்தார்கள். ராமும் ஜியாவும் திரும்பி பார்த்தார்கள். அந்த காட்சி ஒரு கிராமத்தின் எதிர்காலம் நிற்கும் தருணம். போர் போடப்பட்டது. சில நிமிடங்கள் அமைதி. அடுத்து பீச்சென்று தண்ணீர் வெளியே வந்தது. ராமுவின் கண்களில் கண்ணீர், ஜியாவின் முகத்தில் நம்பிக்கை. ஒரு அப்பாவின் கனவு ஒரு மகளின் அறிவால் நிறைவேறியது. அந்த நீரை தன் குடும்பத்துக்காக மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை. ராமு முழு கிராமத்துக்கும் சமமாக பகிர்ந்து கொடுத்தார். வறண்ட நிலம் மெதுவாக பச்சை வயலாக மாறியது. பசி நம்பிக்கையாக மாறியது. ஒரு கிராமம் மீண்டும் உயிர் பெற்றது. கிராம மக்கள் சொன்னார்கள், ஒரு பெண் பிள்ளையை படிக்க வைத்ததால் ஒரு கிராமமே காப்பாற்றப்பட்டது. ஜியா எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னோடி. பாராட்டும் கைகளுக்கு நடுவில் ஜியா நின்றாள். பட்டங்களும் பதக்கங்களும் அல்ல, மக்களின் ஆசீர்வாதமே அவளுக்கான மிகப்பெரிய விருது. இறுதியில் பச்சை வயல்களை பார்த்து கொண்டு ராமும் ஜியாவும் பக்கத்தில் நின்றார்கள். ஒரு அப்பாவின் பெருமை, ஒரு மகளின் அமைதி, ஒரே காட்சியில். இதுதான் உண்மை. ஒரு அப்பாவின் நம்பிக்கை, ஒரு மகளின் கல்வி, ஒரு கிராமத்தின் உயிர். ஒரு பெண் பிள்ளை படித்தாள். அவள் குடும்பம் மட்டுமல்ல, ஒரு தலைமுறையே உயர்ந்தது.